உடனே பொம்மி என்ன பண்ணுறான்னாக்கா, ஒரு வெள்ளை அவ அங்கெல்லாம் குதிரை தானே, குதிரை எடுத்துக்கிட்டு நேராக சின்னானுடைய வீட்டுக்கு வந்து முத்துவீரன் கிட்ட பேசி, நீ என்னை கூட்டு போயிடு, இல்லை நான் நான் இருக்க மாட்டேன், வாழ மாட்டேன், எனக்கு அப்பா எனக்கு வந்து வேறு கல்யாணம் பார்க்கறதுக்கு உடனே அவசர திருமணம் செய்ய போகிறாருன்னு சொன்ன உடனே பொம்மையை உட்கார வச்சுட்டு முத்துவீர சுவாமி வெள்ளை பறவை, அதாவது வெள்ளை குதிரையில் தெற்கு நோக்கி வராங்க. எங்கே வராங்கனாக்கா திருச்சி திருச்சி நோக்கி வராங்க. திருச்சி நோக்கி வரும்போது அங்கே வந்து ஆவூர் மருவூர் அப்படின்னு ஒரு ஆறு இருக்குது. அந்த இடத்துல வந்து முழுக்க வந்து கல்லால் நிறைந்த ஆறு அது வந்து. அந்த இடத்துல ஒரு குடில் போட்டு அவங்க அன்றைக்கி அங்கே ஓய்வு எடுக்கிறாங்க. இப்போ திடீர்னு பார்த்தாக்கா ஏதோ இது ஓசை சவுண்டெல்லாம் கேட்குதே சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தாக்கா யானைப்படை குதிரைப்படையெல்லாம் வருது, அவங்க நோக்கி வருது, அந்த ஊரை நோக்கி வருது பொம்மையை கூட்டிகிட்டு வந்ததுனால. இவர் தனியாக ஒரே வீரனாக இருந்து அத்தனை பேருமே அடித்து துவம்சம் பண்ணுறாரு. இந்த விஷயம் வந்து திருச்சி மன்னருடைய காதுக்கு போகுது. அவரும் அங்கேருந்து பார்க்குறாரு, இந்த ஒரு வீரன் வந்து இத்தனை பேரே வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாரே சொல்லிட்டு அந்த திருச்சி மன்னர் வந்து பேசுகிறார். அதாவது அரசவைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்த உடனே இது இந்த இந்த எல்லை வந்து என்னுடைய திருச்சி மன்னரான எனக்கு உட்பட்டது, இதுக்கப்புறம் இந்த விசாரணை என்ன என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு பொம்மன நாயக்கர்கிட்ட சொல்லிட்டாரு.